இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மூலிகை natthaisoori. இதன் தாவரவியல் பெயர் spermococae hispida. இதற்கு குழிமீட்டான், தாருணி, தோலியா கரம்பை என வேறு பல பெயர்களும் உண்டு. சித்த மருத்துவத்தில் இந்த நத்தைச்சூரியானது உடைந்த எலும்புகளை ஒட்ட வைக்க பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகள் மாற்று அடுக்கில் அமைந்தவை, மேலும் காம்புகள் அற்றவை. இதன் பூக்களானது இளம் ஊதா நிறத்தில் இருக்கும். இதன் வேர்களும் விதைகளும் அதிக மருத்துவ குணங்கள் கொண்டவை. இந்த விதைகளானது உடல் பலத்தை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் மலேரியா நோய்க்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. இதன் இலைகளை கொண்டு தயாரிக்கப்படும் கஷாயமானது தலைவலியை குறைக்க உதவுகிறது. இந்த பூக்களானது காலில் ஏற்படக்கூடிய வெடிப்புகளுக்கு மருந்தாக இருக்கிறது. இந்த மூலிகையில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் மிக அதிக அளவில் காணப்படுகின்றன. மேலும் இது சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை சரி செய்கிறது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கை கட்டுப்படுத்தவும் இந்த மூலிகையானது உதவுகிறது. நன்றி.